பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா ஒரு வழியாக பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வீட்டில் நடந்த விஷயத்தையே யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அங்கே வந்த செல்வியும், என்னக்கா ரொம்ப சோகமாக இருக்க, காஃபி ஏதாவது கொடுக்கட்டுமான்னு கேட்க, ஒன்றும் இல்லை செல்வி, வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா என்ன செய்யனே தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீ தான் சொன்னியேக்கா ஏற்கனவே நிறைய பிரச்சனை வந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம், என் அத்தையும் இந்த கோபியும் ரொம்ப ஏதாவது பிரச்சனையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க செய்கிறது எனக்கு எதுவுமே பிடிக்கல. கோபியை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னால் அவர் பாட்டுக்கு இங்கே வீட்டிலையே தங்கிட்டு இருக்காரு. போகிறேன்னு சொல்கிற கோபியை அனுப்ப மாட்டேங்கிறாங்க என் அத்தை. இதில் எனக்கே தெரியாமல் இனியாவை பொண்ணு பார்க்கறதுக்காக சொந்தக்காரங்களை வர வச்சு பெரிய பிரச்சனை செஞ்சிட்டாங்க. இந்த கல்யாணத்தில் வீட்டில் உள்ள யாருக்குமே கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இனியா செஞ்ச இந்த தப்புக்காக இப்படி கல்யாணம் ஏற்பாடு செய்வாங்கன்னு நான் நினைக்கவும் இல்லை. இனியா உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சு இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்டிட்டா. அவளை படிக்க வச்சதுக்கு இன்னைக்கு தான் இனியா ஒரு தெளிவான முடிவெடுத்தான்னு எனக்கு அப்போ தான் தோணுச்சு அப்படின்னு சொல்ல, என்னக்கா உன் மாமியார் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க, அதுவும் இனியா பாப்பா இவ்வளோ தைரியமாக போலீஸை வர வைக்க இந்த முடிவெல்லாம் எடுத்தாங்களான்னு கேட்க, ஆமாம் செல்வி, அந்த குடும்பத்துக்காக நான் தான் ஒரு தெளிவான முடிவெடுக்கலை. ஆனால் இனியா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது அவள் மனசெல்லாம் மாறிட்டான்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோக்கா உன் வீட்டில் வர பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என் பையன் ஆகாஷா இருந்துட்டானேன்னு தான் எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆகாஷை நீ நல்லா படிக்கவை, ரெண்டு பேரும் மனசு மாறி அவங்க நல்லா படித்து முன்னேறினா அதுவே போதும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க செல்வியும் இங்கே வந்து பாக்கியாவும். இங்கே ஆகாஷ் நல்லபடியாக பரீட்சை எழுதணும்னு ஆகாஷை நல்லா வீட்டில் இருந்து செல்வி கவனிக்கிறாங்க. அந்த சமயம் ஆகாஷோட அப்பா ஆகாஷை பார்க்க ரொம்ப மாதம் கழிச்சு வீட்டுக்கு வர, இதை பார்த்த செல்வி, இங்கே எதுக்கு நீ வந்த? இப்போ என் பையனோட நிலமைய பார்த்தியா? ஒரு அவசரத்துக்கு கூட வீட்டு பக்கம் வராத நீ நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு எங்கேயோல இருந்த அப்படின்னு கேட்க, என் பையனுக்கு இப்படி ஆனது தெரிஞ்ச உடனே நான் வீட்டுக்கு வந்ததில் என்ன தப்பு செல்வி? ஆமாம் ஆகாசு நல்லா இருக்கியாப்பா? உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்த அந்த பாக்கியா வீட்டில் உள்ளவங்களை நான் சும்மா விடவே மாட்டேன்னு சொல்ல, சும்மா இரு, பாக்கியா அக்காவால் தான் ஏதோ நம்ம பசங்க நல்லபடியாக படித்து கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நல்லபடியாக சம்பாதிக்க முடியுது. இதில் நீ அங்கே போய் பிரச்சனை செய்ய போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பிரச்சனை இப்போ தான் முடிஞ்சிருக்கு, மறுபடியும் அதை நீ எதுவும் செய்யவே வேண்டான்னு சொல்ல, அது எப்படி என் பையன் எந்திரிக்க முடியாமல் ஒழுங்காக சாப்பிட முடியாமல் காலேஜுக்கு போகாமல் இருக்கிறான், அந்த பாக்கியா மேலே உள்ள பாசத்தில் நீ இப்படி சப்போர்ட் பண்ணி பேசலாம், ஆனால் வீட்டுக்கு வந்து பிரச்சனை செஞ்ச பாக்கியாவோட பையனையும் அந்த கோபியவும் நான் சும்மா விட போகிறதே இல்லை, நான் என் பையனுக்காக நியாயம் கேட்டு அங்கே போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு செல்வி அழுதுகிட்டே, இத்தனை மாதம் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க, ஆனால் பிரச்சனை செய்ய தான் வந்தியா? என் பையன் படித்து முன்னேறணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஏதாவது பிரச்சனை செஞ்சேன்னா அப்புறம் அவ்வளவுதான். ஏற்கனவே பாக்கியாக்கா வீட்டுக்கு வேலைக்கு போக முடியாத நிலைமை வந்துருச்சு, அதுவும் உன் பையன் ஆகாஷால தான். இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கும் வர வேண்டாம்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நான் வெளியில் வேலைக்கு எங்கே போகிறது, சம்பாதிக்கிறது, இல்லை என் பசங்களை தான் நான் பார்த்துக்கிறது. உன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சுதான் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சம் பொறுமையாயிரு, அப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்லிடுறாங்க. இங்கே ஆகாஷ்க்கு பரீட்சை இருக்கிறதுனால ஆகாஷும் நல்லா படிக்க ஆரம்பிக்கிறாரு.
அந்த சமயம் இங்கே பாக்கியா வந்து இனியா கிட்ட சொல்கிறாங்க, இனியா நீ எப்பயும் போல காலேஜுக்கு போகலாம், ஆனால் நீ எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மறந்துடாத. உன் பாட்டியும் உன் அப்பாவும் என் மேலே தான் ரொம்ப கோவமாக இருக்காங்க. மறுபடியும் நான் காலேஜுக்கு உன்னை அனுப்புறது உன்னை நம்பி தான். ஏதாவது பிரச்சனை செஞ்சுட்டு வந்துடாத இனியா, மறுபடியும் ஆகாஷ் கிட்ட பேசுகிறேன்னு மனசு மாறிடாத அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக மாற மாட்டேமா, அப்பாவுக்கும் பாட்டிக்கும் பாடம் புகட்டுறதுக்காக தான் போலீஸை வர வச்சேன். என் நிச்சயத்தை நிப்பாட்டினேன்னா கண்டிப்பாக என் படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லும்போது இதை பார்த்துட்ருக்க கோபி சொல்கிறாரு, இதுக்காக தான் நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு முடிவெடுத்துட்டேன். இனியாவுக்கே நான் வேண்டான்னு ஆனதுக்கப்புறமா இந்த வீட்டில் இருந்து நான் என்ன செய்ய போகிறேன்? இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இனியா என்னை புரிஞ்சுக்கல. போலீஸை வர வச்சு சொந்தக்காரங்க முன்னாடி அவமானப்படுத்திட்டா. தன்னுடைய அம்மா சொல்கிறது தான் சரின்னு இனியா நினைக்கும் போது இந்த வீட்டில் நான் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகலான்னு நான் முடிவெடுத்துட்டேன்னு எல்லாரும் முன்னாடியும் கோபி சொல்ல, இதை பார்த்துட்டு இங்கே உடனே கோபியோட அம்மா ஈஸ்வரி அழ ஆரம்பிக்கிறாங்க. நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா நான் மட்டும் தனியாக என்ன செய்யறது? நம்ம ரெண்டு பேருக்கும் எதிராக இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே இருக்கும்போது தனியாக இவங்க எல்லாரையும் என்னால் சமாளிக்க முடியாது கோபி, நீ போகும்போது என்னையும் கூடயே கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாமா, இங்கே உங்களோட பேரன், இங்கே என் பசங்கன்னு எல்லாரும் உங்களை பார்த்துக்க இருக்காங்க, தனியாக போகிற நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே தெரியலையேம்மா அப்படின்னு கோபி வீட்டை விட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு முடிவெடுத்ததால் பாக்கியா கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. இனியா எப்பயும் போல் காலேஜுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எல்லாம் பாக்கியா நினைக்கிறது தான் இந்த வீட்டில் நடக்குது, நாம் நினச்சது எல்லாமே தப்புன்னு தானே பாக்கியா சொல்கிறா. இப்போ மறுபடியும் அவள் பொண்ணு இனியாவை காலேஜுக்கு அனுப்புகிறாள், இவளால் என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு இனிதான் பாக்கியாவுக்கு புரிய வரும். இந்த இனியாவை இன்னும் நம்பிட்டு இருக்கா இந்த பாக்கியா. நாம் நினச்ச மாதிரியே இந்த நிச்சயதார்த்தம் நடந்திருந்திருந்தா இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கும். அது எல்லாத்தையும் இனியாவும் பாக்கியாவும் சேர்ந்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டாங்களே கோபி அப்படின்னு சொல்ல, நடக்கிறது நடக்கட்டுமா பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. இங்கே எழில் இங்கே இனியாவை கூட்டிகிட்டு காலேஜுக்கு கிளம்புறாங்க. உடனே இங்கே மறுபடியும் பாக்கியா சொல்கிறாங்க, நீ படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும், எந்த விதமான தப்பையும் செஞ்சிடாத, பிரச்சனையும் கொண்டு வந்துடாத, இன்னும் அதெல்லாம் தாங்கக்கூடிய எந்த ஒரு இதுவும் எனக்கு இல்லவே இல்லை, புரிஞ்சு நடந்துப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இங்கே இனியா காலேஜுக்கு கிளம்பி போகும்போது எழில்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணே நீ என் கூட வர்றது சந்தோஷம்தான், நீயாவது என்னை நம்புறல அப்படின்னு கேட்க, இனியா எப்பயுமே நான் உன்னை நம்புவேன், பாட்டி மாதிரியும் அப்பா மாதிரியும் உன்னை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டேன். அம்மாவை பார்த்தல உன்னை மன்னிச்சு உன் மேலே நம்பிக்கை வச்சு உன்னை காலேஜுக்கு அனுப்புகிறாங்க, நீ ஏன் என்னை பற்றி இப்படி கேட்குற, நான் என்றைக்கும் உன்னை சந்தேகப்பட மாட்டேன், நீ என் தங்கச்சியாச்சே அப்படின்னு சொல்ல, அண்ணே அப்பனா நான் கேட்குற உதவியை நீ செய்வியா அப்படின்னு கேட்க, என்ன உதவின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே இங்கே இனியா சொல்கிறாங்க, செல்வி ஆண்டி வீட்டுக்கு ஒரே ஒரு முறை என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே இங்கே எழில் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன இனியா சொல்கிற, என்னாச்சு, எதுக்காக அங்கே போகணும்னு கேட்க, இன்னைக்கு ஆகாஷ்க்கு பரீட்சை, என்னால் அவன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கான். அவனை பார்த்து எப்படி இருக்குன்னு கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் நல்லா பரீட்சையை எழுதுன்னு சொல்லிட்டு வந்தா எனக்கும் நிம்மதியாக இருக்கும், அவனும் சந்தோஷமாக இருப்பான். நான் வெறும் ஃப்ரெண்டாக தானே அவன்கிட்ட பேச போகிறேன், மற்றபடி எந்த தப்பான எண்ணமும் இல்லவே இல்லைன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எழிலும், நீ சொல்கிறது சரிதான், ஆனாலும் இப்போதான் அந்த ஆகாஷால பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அந்த செல்வி அக்கா வீட்டுக்கு நம்ம இப்போ போனால் பெரிய பிரச்சனையாயிரும். அப்பாவுக்கும் பாட்டிக்கும் தெரிஞ்சால் சும்மா விட மாட்டாங்க. ஏற்கனவே அப்பா உன்னால் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு முடிவெடுத்திருக்காங்க. மறுபடியும் பிரச்சனை வேணுமா? நம்ம பேசாமல் காலேஜுக்கே போகலாம், நான் உன்னை விட்டுட்டு வந்துடுறேன், எனக்கும் நிறைய வெளியில் வேலை இருக்குன்னு சொல்ல இங்கே உடனே ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இனியா கிட்ட என்ன சொல்லி புரிய வைக்கன்னு தெரியாம எழிலும் வேற வழி இல்லாம இனியா சொன்ன மாதிரியே செல்வியோட வீட்டுக்கு இனியாவை கூட்டிட்டு போறாரு. இனியா வருவாங்கன்னு எதிர்பார்க்காத ஆகாஷ் அங்க காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அங்க இனியாவும் எழிலும் வந்து நிக்க உடனே இங்க ஆகாஷ் இனியாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனா ஆகாஷோட தங்கச்சிக்கு இங்க இனியா எழில் ரெண்டு பேரும் செல்வியோட வீட்டுக்கு வந்தது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதனால முறைச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. இனியா ரொம்ப சந்தோஷமா, நல்லா இருக்கியா ஆகாஷ்? என்னாலதான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்தது. என் அப்பா அண்ணன் செஞ்சது பெரிய தப்பு தான். அவங்களுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். நீ நல்லா பரீட்சை எழுதணும். நான் உன்கிட்ட ஒரு ஃப்ரெண்டாக தான் பேச வந்திருக்கேன். இப்போ உனக்கு பரவாயில்லையா, நீ பரீட்சையெல்லாம் எழுத முடியும்லன்னு கேட்க, பரவாயில்ல, நீ நல்லா இருக்கியா இனியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், இன்னையிலேருந்து நானும் காலேஜுக்கு போகிறேன். நீ நல்லா பரீட்சை எழுதணும், நீ பெரிய ஆள் ஆகணும், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே எழிலும், நீ பேசிட்டு இனியா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக, இங்கே இனியாவும், ஆகாஷ் என்னை மன்னிச்சிரு, நீ எவ்வளவோ சொன்ன இந்த மாதிரி நம்ம இப்போதைக்கு பேச வேண்டாம், வெளியில் பார்க்க வேண்டான்னு. நான் தான் தேவையில்லாமல் உன் மேலே உள்ள அக்கறையிலையும் பாசத்துலையும் உனக்கு தேவையான பொருளெல்லாம் கொடுக்கறதுக்காக வந்தேன். அதுக்குள்ளே எங்கள் அப்பா உன்னையும் தப்பாக நினச்சி என்னையும் காலேஜுக்கு போக வேண்டான்னு முடிவெடுத்து தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்க. நிச்சயதார்த்தத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுனாங்க. எப்படியோ எந்த பிரச்சனையும் வராமல் போலீஸை வர வச்சு நானும் இப்போ நல்லபடியாக காலேஜுக்கு போகிறேன், நீயும் இங்கே பரீட்சை எழுத போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஆகாஷும், என்னதான் உங்கள் அண்ணன்க என்னை வெளுத்து வாங்கினாலும் எனக்கு ஓ ஞாபகமாக தான் இருந்தது. எனக்கே இவ்வளோ பிரச்சனை வருதுன்னா அந்த வீட்டில் இருக்கிற ஒன்றை சும்மாவா விடுவாங்கன்னு நான் உங்கள் அம்மா வரும்போதெல்லாம் இனியா நல்லா இருக்காளான்னு கேட்பேன். இனியா நல்லா தான் இருக்கா, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாக்கியா ஆண்டி. ஆனால் இப்போ உன்னை நேரில் பார்த்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நீயும் நல்லா படித்து முன்னேறணும் கண்டிப்பாக. அது வரைக்கும் ரெண்டு பேரும் பார்த்துக்கவும் வேண்டாம், பேசிக்கவும் வேண்டாம். ஆனால் நீ இப்படி என்னை பார்க்க வீட்டுக்கே வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இங்கே இனியாவும் சரி நான் கிளம்புறேன், என் அண்ணன் வெளியில் இருப்பார்ல, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வராங்க. அந்த சமயம் ஆகாஷோட அப்பா இனியாவை பார்த்துடுறாரு. இனியாவை பார்த்த உடனே, ஆமாம் நீ யாரு, அந்த கோபியோட பொண்ணு தானே, உங்கள் வீட்டில் தானே செல்வி வேலை பார்த்துட்டு இருந்தா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இனியா ரொம்பவே பயந்துடுறாங்க. உடனே இனியாவும், ஆமாம் எங்கள் வீட்டுக்கு தான் செல்வி ஆண்டி வேலைக்கு வந்தாங்க, நான் தான் இனியா அப்படின்னு சொல்ல, உன்னால் என் பையனுக்கு வந்த பிரச்சனை பத்தாதுன்னு வீடு தேடியே வந்துட்டியா, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை, எதுக்காக படிக்கிற இந்த நேரத்தில் இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்ருக்க. என் பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு உனக்கு தெரியுமா? ஏற்கனவே உன் குடும்பத்தை சும்மா விடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இதில் நீ என் பையனை பார்க்கவே வந்திருக்கேன்னா மறுபடியும் இதெல்லாம் தெரிஞ்சா உன் வீட்டில் உள்ளவங்க சும்மா இருப்பாங்களா அப்படின்னு கேட்க, இனியாவை திட்டின உடனே இனியா அவமானப்பட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே வந்துடுறாங்க. இதை பற்றி இங்கே செல்வி கிட்ட சொல்கிறாரு செல்வியோட வீட்டுக்காரர். உடனே என்ன ஆகாசு, இங்கே இனியா பாப்பா வந்தாங்களா அப்படின்னு கேட்க, அம்மா நானாமா வர சொன்னேன், இனியா என்னை பார்த்துட்டு ஃப்ரெண்டாக தாம்மா பேசிட்டு போகிறா, மற்ற எந்த தப்பான எண்ணமும் இல்லை, ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கிறோம், பேசிக்க கூட கூடாதாமா அப்படின்னு சொல்ல, போதும் நீ பேசின வரைக்கும் போதும், உன்னால் இனியா பாப்பாவுக்கு இப்போவே அங்கே வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய ஆரம்பித்து எவ்வளோ பெரிய பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் இருக்காங்க தெரியுமா பாக்கியாக்கா. இதில் தேவையில்லாத பிரச்சனை உனக்கு மறுபடியும் வேண்டவே வேண்டாம். நீ நல்லபடியாக படித்து முன்னேறணும்னு மட்டும்தான் நான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். உன்னால் மட்டும்தான் இந்த குடும்பம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். உன் அப்பாவை பார்த்தல எப்போ வராருன்னு, நம்ம வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலும் உன் அப்பாவை நாம் நம்பவே முடியாது. அதனால் நீ நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஆகாஷை காலேஜுக்கு அனுப்பிடுறாங்க. இங்கே செல்வி எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. என் பையனுக்காக நான் தானே பேசணும். என் பையன் சும்மா இருந்தாலும் தேடி தேடி வந்து பேசுறது அந்த இனியா தானே. அதனால் இனியாவோட அப்பா, இனியாவோட அண்ணன்னு வீட்டில் உள்ள எல்லாரையும் நல்லா கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு ஆகாஷோட அப்பா ரொம்ப கோவமாக கிளம்பி போகிறாரு. இங்கே ஆகாஷோட அப்பா வருவாருன்னு தெரியாமல் இங்கே வந்து ஈஸ்வரி கோபி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கோபி, நீ எடுத்த முடிவு சரியில்லை. இந்த வீட்டை விட்டு வெளியில் போய் நீ எங்கே போய் தங்குவ? உனக்குன்னு பிஸ்னஸ் இருக்குது, நல்லா தான் சம்பாதிக்கிற. ஆனாலும் இந்த வீட்டில் நீ என் கூடயே இருந்தாதான்ப்பா எனக்கு நல்லது. ஏன்னா இந்த பாக்கியா, எழில், செழியன்னு எல்லாருமே, ஏன் இந்த வீட்டோட மருமகன்னு எல்லாருமே பாக்கியா பக்கம் இருக்காங்க. உனக்கே தெரியும், உன் முன்னாடியே இந்த வீட்டில் யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. நீயும் இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருவேன். உன் அப்பாவை நினச்சி நான் ரொம்ப மனசு வேதனைப்படுவேன். அதுக்காகவாது இந்த வீட்டை விட்டு வெளியில் போகாமல் நீ இங்கேயே இருக்கணும்பா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே கோபியும், அம்மா இங்கே இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பணும்னு நினச்சேன். இனியா மேலேயும் உங்கள் மேலேயும் உள்ள பாசத்தில் தாம்மா நான் இங்கே தங்கிட்டு இருந்தேன். ஆனால் இனியா என்னை புரிஞ்சுக்காம பாசமே இல்லாமல் போலீஸை வர வச்சதுக்கப்புறமா இனி இங்கே தங்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராதுமா, என்ன செய்யணும் தெரியல. எல்லாரும் பாக்கியா பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கு எதிராக பேசுகிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் என்னை மதிக்கலை, என் பசங்களும் என்னை மதிக்கலை. மதிக்காத இடத்துல நான் எப்படிம்மா இருக்கிறதுன்னு பேசிகிட்டு இருக்காரு. இந்த சமயம் ரொம்பவே கோவமாக வந்த ஆகாஷோட அப்பா பாக்கியாவோட வீட்டு வாசலில் வந்து நின்று, இனியாவோட அப்பா கோபி வெளியில வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்ன யார் அது உன்னை வந்து வெளியில வா அப்படின்னு மரியாதை இல்லாமல் பேசுறது அப்படின்னு ஈஸ்வரி கேட்ட உடனே ஈஸ்வரியும் கோபியும் அங்கே போய் நிற்க, இது செல்வியோட வீட்டுக்காரராச்சே, இவர் எதுக்கு இங்கே வந்தாரு அப்படின்னு ஈஸ்வரி கேட்கும்போது இங்கே ஆகாஷோட அப்பா பேசுறாரு. கோபி நீதானே, என் பையனை உன் பையனை வச்சு வெளுத்து வாங்க வச்சியே, என்னவோ அவன் பெரிய தப்பு செஞ்சிட்டான்னு. உன் பொண்ணை மட்டும் நல்லாவா வளர்த்துருக்க? உன் பொண்ணு எங்கே அப்படின்னு கேட்க, என் பொண்ணு காலேஜுக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா காலேஜுக்கு போனா என் பையனை பார்க்க என் வீட்டில் வந்து நிற்கிறா. இப்படிப்பட்ட பொண்ணை வளர்த்து வச்சுக்கிட்டு இதில் என் பையன் மேலே தப்பு இருக்குன்னு வீடு தேடி வந்து அவமானப்படுத்துறியா? இங்கே வா முதல்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஈஸ்வரியவும் கோபியவும் வெளுத்து வாங்குறாரு இங்கே ஆகாஷோட அப்பா. ஆகாஷோட அப்பா நான் இருக்கும்போது எவ்வளோ தைரியம் இருந்தால் நீயும் உன் பையனும் வீடு தேடி வந்து பிரச்சனை செஞ்சது மட்டும் இல்லாமல் தகுதியே இல்லைன்னு சொல்லி என் பையனை வெளுத்து வாங்கியிருப்பீங்க. என்ன கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிங்களா? நான் அதனால தான் செல்வி பேச மாட்டான்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அமைதியாக என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? என் பையனுக்காக பேச நான் இருக்கேன், நியாயம் கேட்கறதுக்காக வந்திருக்கேன். உன் பொண்ணு எதுக்காக மறுபடியும் இங்கே என் பையனை பார்க்கறதுக்காக என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கேட்க, இதை எதிர்பார்க்காத கோபியும் இங்கே வந்து ஈஸ்வரியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, காலேஜுக்கு போகிறேன்னு சொன்ன இனியா அங்கே செல்வியோட வீட்டுக்கு வந்தாளா, அது அந்த ஆகாஷை பார்க்கவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே ஆகாஷோட அப்பாவும், ஆமாங்க, என் வீட்டுக்கு வந்து என் பையன்கிட்ட பார்த்து பேசிட்டு போகிற அளவுக்கு உங்கள் பொண்ணை வளர்த்து வச்சுருக்கீங்க. அவ்வளோ தைரியமான பொண்ணாக இருந்தால் நல்லபடியாக படித்து முன்னேற வைக்க வேண்டியதானே? எதுக்கு என் பையனா உங்கள் பொண்ணை பார்க்க இந்த வீட்டுக்கு வந்தா? இல்லையே, உங்கள் பொண்ணு செய்கிற தப்பெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. என் பையனை வெளுத்து வாங்கின நீங்கள் உங்கள் பொண்ணை அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி வீட்டிலேயே வைக்கிறதுக்கு உங்களுக்கு முடியலையா? இப்படி ஒரு பொண்ணை வளர்த்துட்டு நீங்களாம் என் பையனை தப்பாக பேச உங்களுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது? தகுதியை பற்றி பேசுகிற நீங்கள் முதல்ல ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே கோபியும், பார்த்தீங்களாமா, இதுக்கு தான் சொன்னேன் இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு. அந்த பாக்கியா என் பேச்சையும் உங்கள் பேச்சையும் கேட்காம யார் யாரோ வீடு தேடி வந்து அவமானப்படுத்துகிறாங்க. நமக்கு தகுதி இல்லையாமா, இதெல்லாம் நமக்கு தேவையா? சொன்னால் வீட்டில் உள்ளவங்க நாம தான் தப்பு செஞ்ச மாதிரி கேள்வி கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த இனியா, இன்னைக்கு வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன இதெல்லாம் பிரச்சனை செஞ்சுட்டு வரணும்னு அந்த செல்வி தான் உன்னை அனுப்புனாளா? நீயே உன் குடும்பத்தை நடத்த முடியாமல் எங்கெங்கேயோ போயிட்டு வர, குடும்பத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீ ஒழுங்காக அந்த குடும்பத்தோட நல்ல ஒரு அப்பாவாக இருந்திருந்தா அந்த ஆகாஷம் தப்பு செஞ்சிருக்க மாட்டான், செல்வியும் எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்க மாட்டா. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு வீடு தேடி வந்து எங்களை அவமானப்படுத்துறியான்னு ஈஸ்வரி கேட்க, அதுக்குடனே ரொம்ப கோபமான செல்வியோட வீட்டுக்காரரும், இதுக்கு மேலே செல்வியை பற்றியும் ஆகாஷை பற்றியும் ஏன் என் குடும்பத்தை பற்றியும் ரெண்டு பேரும் தப்பாக பேசுனீங்க, நான் செல்வி மாதிரி பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உன் வீட்டில் இருக்க உன் பொண்ணையே உன்னால் ஒழுங்காக வளர்க்க முடியல, இதில் என்ன கேள்வி கேட்குறியா? முதல்ல உன் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பாரு. உன் பொண்ணு என் வீடு தேடி என் பையனை பார்க்க வரப்போய் தான் நான் வந்து கேள்வி கேட்டுட்ருக்கேன் அப்படின்னு இங்கே ஈஸ்வரியவும் கோபியவும் பேசவே விடாமல் இங்கே ரொம்ப கோவத்தில் இருந்த ஆகாஷோட அப்பா கேள்வி கேட்டு வெளுத்து வாங்க, ஆகாஷோட அப்பா முன்னாடி பதில் பேச முடியாமல் கோபியும் ஈஸ்வரியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.